அடிமையா உரிமையா? பவுல் இன்று ஆன்மீகத்தில் அடிமை நிலை பற்றியும் உரிமை நிலை பற்றியும் பேசுகிறார். இந்த வாசகத்தின் வழியாக உளவியல் பூர்வமான அடிமை நிலை பற்றியும் உரிமை நிலை பற்றியும் நாம் சிந்தித்து பார்ப்போம். முதலில் அடிமையின் மனநிலை இப்படி இருக்கும். ஒன்று, எதுவுமே எனது அல்ல, எல்லாமே மற்றவருடையது என்று எதிலும் ஒட்டாத மனநிலை. ரெண்டு, கொடுத்த வேலையை மட்டும் நான் பார்க்கிறேன், அதற்கு அடுத்து என்ன வேலை கொடுத்தாலும் பார்ப்பேன், நானாக எந்த வேலையும் முன்னெடுத்து செய்ய மாட்டேன். மூன்றாவது, இது யாருடைய சொத்தோ, என்னுடையது அல்ல, ஆகவே இதை பாதுகாக்க வேண்டிய கடமை எனக்கு இல்லை என்ற மனநிலை இருக்கும். நான்காவது, நான் இருக்கிறேன், உண்கிறேன், வேலையை செய்கிறேன், சாகிறேன், இத்தோடு என் வாழ்வு முடிந்துவிடும். இப்படித்தான் அடிமையின் மனநிலை இருக்கும். மொத்தத்தில் ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். ஆனால் உரிமை கொண்டோரின் மனநிலையை பாருங்கள். இது என் சொத்து, இது என் இடம் என்ற ஓர் மனநிலை அவர்களிடம் காணப்படும். இரண்டாவது, நான் முதலாளி, நான் பல பேருக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த சிந்தனை அவர்களிடம் இருக்கும். மூன்றாவது, இது என் சொத்து, இதை நான் கட்டாயம் பாதுகாக்க வேண்டும் என்ற மனநிலை அவர்களிடம் இருக்கும். நான்காவது, நான் இருப்பதற்காகவும் உண்பதற்காகவும் சாவதற்காகவும் அல்ல, மாறாக என் தலைமுறை தோறும் இந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காக இது எனக்கு கொடுக்கப்பட்டுள்ளது என்ற மனநிலை இருக்கும். மொத்தத்தில் இது ஓர் உயர்ந்த மனநிலையை சுட்டிக்காட்டுகிறது. ஓ மானிடா, நீ அடிமை மனப்பான்மையில் இருக்கிறாயா அல்லது உரிமை கொண்டோரின் மனப்பான்மையில் இருக்கின்றாயா என்பதை நீயே சிந்தித்துப்பார்.